ஒவ்வொரு நாளும் அவருடைய கண்கள் என்ன செய்யுமா? நம்மையில வைக்கப்பட்டு இருக்கிறோம். எந்த சூழலாக இருக்கட்டும். அதே ஆமாம் 16:13 ஆகார் சொல்லுகிற போது அவர் சொல்லுகிறார், நீர் என்னை காண்கிற தேவன். அல்லேலூயா. நான் போகிற வழியை அவர் அறிவார் என்று யோபு சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா நேரங்களிலும் அவர் வானத்திலிருந்து பூமியில் இருக்கிற எல்லா மனுஷரையும் கண்ணோக்கி பார்க்கிறார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லா நேரங்களிலும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிற தேவன், அவருடைய கண்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறதா? நம்மேலே வைக்கப்பட்டு இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கண்கள் என்ன செய்கிறதாம்? நம்மேலே வைக்கப்பட்டு இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நம்மை விசாரிக்கிறவர். நம்முடைய தேவைகள், நம்முடைய சூழல்களிலே அவர் வந்து என்ன செய்கிறாரா? நம்மை விசாரிக்கிறவர். ரூத்தின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே வாசிக்கிற போது அங்கே ரூத் சொல்லுகிறதை பார்க்கிறோம். வாசியுங்கள், ரூத் 2:10. பாருங்க, அங்கே போவாசனிடத்தில் அவர் பேசுகிற போது அவர் சொல்லுகிறார், அவள் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளா இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள். அது சொல்லுகிறா, நான் உம்முடைய அந்த அந்த விசாரிப்புக்கு பாத்திரவான் அல்ல, உன்னுடைய கரிசனைக்கு, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், உன்னுடைய தயவுக்கு நான் பாத்திரவான் அல்ல, ஆனாலும் நீர் என்ன செய்கிறீர்? விசாரிக்கிறீர் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, அங்கே போவாஸ் அங்கே ரூத்தை விசாரிக்கிறான். அவளுடைய தேவைகள் என்ன, அவளுக்கு எவைகள் தேவைப்படுகிறது, அவளுடைய எதிர்பார்ப்புகள். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே போவாஸ் ரூத்தை விசாரித்தது நிமித்தமாக அடுத்து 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 சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு அவளே சொல்லுகிறான், நான் ஒரு அடிமையை போல இருக்கிறேன், உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கு சமானமா இல்லாம இருக்கிறேன், நான் ஒரு சாதாரண ஆளாய் இருக்கிறேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். தேவனுக்கு முன்பதாக மேன்மை பாராட்ட நம்மிலே ஒன்றுமில்லை, ஆனாலும் அவர் என்ன செய்கிறாரா? நம்மை விசாரிக்கிறவர். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே சொல்லுகிற போது நகோமி சொல்லுகிறான், அறுப்பு முடிகிற வரைக்கும் நீ என்ன செய்ய, அங்கே போவாசனுடைய வயலில் இரு. ஒவ்வொரு நாளும் விசாரிப்பு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவளுடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறது, அவளுடைய ஆகார குறைவுகள் மாற்றப்படுகிறது. பாருங்க, ஆச்சரியமாய் அவள் நடத்தப்படுகிறாள். அதனால தான் வேதம் என்ன எதிர்பார்க்கிறேன்னு சொன்னா, நம்மை விசாரிக்கிற ஒருவர், அவர் எப்படி விசாரிக்கிறாராம்? வருஷம் முழுவதும். 1 பேதுரு 5:7 அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிற போது சொல்லுகிறான், கர்த்தர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினாலே உங்க கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நீ எதெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாயோ அந்த கவலைகளை எல்லாம் என்ன செய்து விடுங்கள், அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் விசாரிக்கிறவர். நம்முடைய தேவைகளிலே, நம்முடைய எதிர்பார்ப்புகளிலே, நம்முடைய பலவீனங்களிலே, நம்முடைய வியாதிகளிலே ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எல்லாராலும் மறக்கப்படுகிற சூழலிலும் அவர் என்ன செய்கிறது இல்லையா, நம்மை மறந்து போகிறதில்லை. அவர் நம்மை தேடி வந்து விசாரிக்கிறவர். அல்லேலூயா.